திண்டுக்கல் அருகே போக்சோவில் கைது செய்யப்பட்ட வாலிபருக்கு முப்பத்தி இரண்டரை ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் எழுபத்தி ஓராயிரம் அபராதம் விதித்து திண்டுக்கல் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு. திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியை சேர்ந்த பதினேழு வயது சிறுமியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்று திருமணம் செய்து பாலியல் வன்புணர்வு செய்ததாக திண்டுக்கல் பொன்னுமாந்துறை புதுப்பட்டி பகுதியை சேர்ந்த குருநாதன் மகன் காடு என்ற அன்பழகன், வயது இருபத்தி இரண்டு என்பவரை தாலுகா காவல் நிலைய போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் திண்டுக்கல் புறநகர் டிஎஸ்பி சிபிசாய் சௌந்தரியன் தலைமையிலான போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் மைதிலி ஆகியோரின் சீரிய முயற்சியால் இன்று போக்சோ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் அவர்கள் காடு என்ற அன்பழகனுக்கு முப்பத்தி இரண்டரை ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் எழுபத்தி ஓராயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார்.